வணக்கம். கும்ப ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள் 2025. கும்பராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் மாற்றம் பெற்று அமர்ந்து எத்தகையான நற்பலன்கள் தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். கும்பராசி சனி பகவான் ஆட்சி அமைக்கின்ற இரண்டு ராசிகளில் இதுவும் ஒரு ராசி. கும்பராசியான உங்களுக்கு கும்பராசி என்பதே ஒரு ஆண் ராசி. குழப்பங்களும் மனக்கவலையும் நிறைவேறாத பல ஆசைகளையும் மனதில் சுமந்து கொண்டு வாழுகின்ற ராசிதான் கும்பராசி. குழப்பங்கள் நிறைந்த ராசி என்று சொன்னாலே அதற்கு கும்பத்தைத்தான் அதிகமாக சொல்வார்கள். ஒருவேளை கும்பராசியான உங்களுக்கு ஆரம்ப காலம் பிறப்பு முதல் மத்தியம வயது வரை அல்லது திருமண வயது வரை சந்தோஷமாக இருந்தால், திருமணத்திற்கு பிறகு பல வகையான இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இல்லை, ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டீங்கன்னாக்கா திருமண வயதை தொட்டவுடன் திருமணம் ஆனவுடன் நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். எந்த நிலையில் செயல்பட்டாலும் வாழ்க்கையில் இறை நம்பிக்கை, அமைதி, பொறுமை, எது செய்தாலும் அதில் ஒரு அமைதியும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கின்ற நல்ல ராசி என்று சொன்னாலும் உங்களுக்கு பகை கிரகமாக வருவது காலபுருஷ ராசி தத்துவப்படி செவ்வாய் பகை, சந்திரன் பகை, சூரியன் பகை. ஒளி கிரகங்களே பகையாக வரும்போது துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தந்து வாழ்க்கையில் போராட்டங்களை சந்தித்து வெற்றி பெற வழிகாட்டக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு பகையாக இருக்கும்போது எவ்வளவு போராட்டமாக இருக்கும் இந்த வாழ்க்கை.
போராட்டம் என்பது எளிதாகவோ சர்வ சாதாரணமாகவோ கடந்து போக முடியாது. ஆனால் நீங்கள் கடந்து போகிறீங்க. அதற்கு காரணம் அமைதியும் பொறுமையும் கட்டாயமாக இருக்கலாம். சரி, உங்களை பற்றி சொல்ல வேண்டும். 9 கிரகங்களும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது என்று சொன்னோம்னாக்கா மணி கணக்கில் உங்களுக்கு பலன் சொல்ல வேண்டியதாக இருக்கும். இந்த சிறு விளக்கமே ஒரு சிலருக்கு உண்மையாக இருக்கும், ஒரு சிலருக்கு கிரகங்கள் அமர்ந்து தருகின்ற பலன்கள் திருமண வயதிற்கு முன்பு நல்லதுன்னா திருமணத்திற்கு பிறகு கெட்டது. திருமணத்திற்கு முன்பு அதிக கெடு பலன்னா திருமணத்திற்கு பிறகு நற்பலன்கள் கிடைக்கும். எப்படியோ வாழ்ந்தே ஆக வேண்டும். சரி, இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் தருகின்ற பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்கின்ற காலம் சந்திராஷ்டம காலம். இந்த 2.25 நாள் பொறுமையும் நிதானமும் இருக்கணும். 2.25 நாள் என்ன செய்யக்கூடாது? புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, குடும்பத்திலும் சரி வேலை செய்கின்ற இடத்திலும் சரி வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. இதை கடைபிடித்தால் பெரிய நன்மன் சொல்ல முடியாது, கெடு பலன்களை தடுக்கலாம். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். கும்பராசியான உங்களுக்கு வருகின்ற 21/9/2025 புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:12 கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 23/9/2025 புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 3:23 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். கிரகம் அமர்ந்து தருகின்ற பலன்களை பார்க்கலாம். ஜென்ம ராசியில், அதாவது கும்ப ராசியிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும்போது குழப்பம் மட்டுமல்ல, பல வகையான சிந்தனை என்பது நேர் வழியாக போவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா குரு பகவான் 5ல் இருக்கிறாரு. அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவருடைய கைகளில் அந்த பார்வை பலத்தால் உங்களை கட்டி போட்டு வைப்பார். இப்போ குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு புரட்டாசி மாதத்தில் மாற போகிறார். இப்போ தான் விழிப்புடன் இருக்கணும் கும்பராசிக்காரங்க.
நாம் செய்கின்ற அனைத்துமே கர்மாவின் பலன். நன்மையை செய்தால் அதற்கு பலனாகப்பட்டது கிரகங்கள் நல்ல இடத்தில் அமரும்போது நற்பலன்கள் நடக்கும். தீமைகளை செய்தால் கிரகங்கள் கெட்ட இடத்தில் அமர்ந்து கெடு பலன்களை தரும். இதனால் வரைக்கும் குரு பகவான் பலம் இருந்தது, ராகுவின் மீது பார்வை பதிந்ததால் இப்போ குரு பகவானை மாறப்போகிறாரு. இப்போ கொஞ்சம் விழிப்புடன் இருங்க கும்பராசிக்காரங்க. ராகுவை பற்றி தெரியாது, இருப்பதை விட்டு விட்டு பறப்பதற்கு உங்களை வழி நடத்துவார், அந்த வழியில் கொண்டு சென்று விடுவார். பொறுமையாக இருங்க. சனியை பொறுத்தவரையில் வக்கரம் பெற்றிருக்கிறார், பாதகம் அல்ல. குரு பகவான் ராசிக்கு 5இல் இருக்கிறார், 6க்கு மாறப்போகிறார். 6ஆம் இடம் தான் தெரியும் இல்லையா? நோய், கடன், பகை, எதிர்ப்பு, ரண ரோக சத்ருஸ்தானம். கொஞ்சம் உஷாராக இருக்கு. அடுத்தது சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் ராசியில் கேதுவுடன் இணைந்திருப்பது உடல் நலத்தில் கணவன் மனைவி இவர்களுக்கு உடல் நல பாதிப்பு வரலாம், வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்க. கேது பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது அவருடன் இணைகின்ற எந்த கிரகமாக இருந்தாலும் 7ஆம் பாவமே கணவன் மனைவி உறவை குறிக்கிற இடம், அதில் ஒற்றுமையே இருக்காது. இதில் சுக்கிரனும் சேரும்போது குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும், பொறுமையாக இருக்கணும். சூரிய பகவான் புதனுடன் இணைந்து ராசிக்கு 8இல் இருப்பது இது கெட்ட பலனை தான் தரும். ஆனால் புதன் 8இல் இருக்கும்போது வருமானம் வந்தாலும் சில உடல் நலத்துக்காகவோ கடனுக்காகவோ சில பிரச்சனைகளுக்காக குடும்ப செலவுக்காக வருமானம் பற்றாக்குறையாக போகும். பொறுமையாக செயல்படுங்க. இதுக்கப்புறம் செவ்வாய் பகவான் ராசிக்கு 9இல் சொந்த பந்தங்களால் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பல வகையில் உறவு, சொந்த பந்தம், இரத்த பந்தம் இவர்களால் ஒன்று அவங்கள உங்ககிட்ட பேசி மனசு கஷ்டத்தைப்படுத்துவாங்க, இல்லை நீங்களாவது பேசி அவங்ககிட்ட கஷ்டத்தை உருவாக்கிடுவீங்க. அமைதியாக இருக்கிறவங்க தான் எவ்வளோ நாளைக்கு பொறுக்க முடியும்? கோபத்தால் இது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதற்கு பரிகாரமாக முடிந்த அளவுக்கு அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. விநாயகர் கோயிலிருந்து அங்கே போயிட்டு நவகிரகத்தை சுற்றி வந்து மனமுருகி வேண்டி வாங்க, பிரச்சனைகள் குறையும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.